வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
புற்று நோயை தடுக்கும் இந்த அற்புத தேநீரை வீட்டில் எப்படி தயாரிக்கலாம் என உங்களுக்கு தெரியுமா? இங்கே கூறும் தேநீரில் மஞ்சள் பிரதானமாக இருந்தாலும் அதில் பாதாம் பால், தேங்காய் எண்ணெய் மற்றும் சீரகம் என அனைத்தும் மருத்துவ குணங்கள் கொண்ட பொருட்கள் உபயோகப்படுத்தப்படுகின்றன. இந்த தேநீரை குடிப்பதால் புற்றுநோயை விரட்டலாம், வராமலேயே தடுக்கலாம். அதோடு பல்வேறு உபாதைகள் குணப்படுத்தப்படுகின்றன. இன்னும் இந்த டீயை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அவற்றை குடிப்பதால் உண்டாகும் நன்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். பாதாம் பால். பொதுவாக தேநீரை பாலில் தயாரிப்பது வழக்கம். ஆனால் இங்கே பாதாம் பால் தான் தேநீராக தயாரிக்க உபயோகப்படுத்த போகிறோம். பாதாம் பால் சர்க்கரை வியாதியை தடுக்கும், முதுமையை தடுக்கும், புற்றுநோயை தடுக்கும். சீரகம். சீரகம் குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. நோயை தடுக்கும், கல்லீரல் மற்றும் ஜீரண பாதையை வலுப்படுத்தும், புற்றுநோய் செல்களை அழிக்கும். பெருஞ்சீரகம். இது சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டுள்ளது. சீரகத்தின் குடும்ப வகை செடியாகும். இது முற்றிலும் புற்றுநோயை அழிக்கக்கூடியது.
T V dot com.
மஞ்சள். மஞ்சளில் உள்ள பிரிக்யூமின் என்ற வேதிப்பொருள் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டது. அதோடு புற்றுநோய் வராமல் தடுக்கும், நுரையீரல் மற்றும் உடலில் உள்ள கிருமி தொற்றை அழிக்கும். இப்போது அந்த அற்புத தேநீரை எப்படி தயாரிக்கலாம் என பார்க்கலாம். தேவையானவை: மிளகு நான்கு, பாதாம் பால் ஒரு கப், மஞ்சள் அரை ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், கருஞ்சீரகம் அரை ஸ்பூன். தயாரிக்கும் முறை: முதலில் சுத்தமான தேங்காய் எண்ணெயை கடாயில் சூடுபடுத்துங்கள். பின்னர் அதில் சீரகம், கருஞ்சீரகம் மற்றும் மிளகு மற்றும் மஞ்சளை ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்று போட்டு வெடிக்கச் செய்யுங்கள். வறுத்த வாசம் வரும்போது பாதாம் பாலை அதில் ஊற்றவும். நன்றாக கொதித்து பொங்கும்போது குறைந்த தீயில் நான்கு நிமிடங்கள் அப்படியே வைத்திருக்கவும். பாத்திரத்தை மூடி வைக்க வேண்டும். பின்னர் அடுப்பை அணைத்து ஆற வையுங்கள். வெது வெதுப்பான நிலையில் வடிகட்டி அதனை குடிக்க வேண்டும். இந்த தேநீரை இரவில் குடிப்பதால் நல்ல பலன் கிடைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.